ஐந்தாறு ஒப்புமைகள் சொன்னோமே பெருமாளுக்கும் கருடனுக்கும், அதை ஒவ்வொன்றாக நிதானமாக நாம் ரசிக்கப் போகிறோம். அதிலே முதல் ஒப்புமை ஐவகை வடிவம் என்பது. கருடனும் ஐவகை வடிவம் கொண்டவர், பெருமாளும் ஐவகை வடிவம் கொண்டவர். ஐவகை என்றால் ஐந்து பிரகாரம், பஞ்ச பஞ்சவிதமான வடிவம் கொண்டவர். சாத்வத சம்ஹிதை, இது ஒரு பாஞ்சராத்திர சம்ஹிதை, அது சொல்லுகிறது துகின நிறத்திலே ஒரு வடிவம் இருக்கிறது, பத்மராக நிறத்திலே இரண்டாவது வடிவம் இருக்கிறது, தங்க நிறத்திலே மூன்றாவது வடிவம் இருக்கிறது, மழை மேக நிறத்திலே நாலாவது வடிவம் இருக்கிறது, கலவை நிறம் அதாவது பல வர்ணங்கள் கலந்த சபரித்தமாக இருக்கிற ஐந்தாவது வர்ணம் இருக்கிறது என்று ஐந்து வடிவங்கள் இருக்கின்றன. ஐந்து வடிவங்களுக்கும் வெவ்வேறு வர்ணங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அந்த சம்ஹிதை விளக்குகிறது. அதனால்தான் பஞ்சதா பஞ்சாத்மா என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. பெருமாளுக்கு எப்படி என்றால், பெருமாளுக்கு பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சா என்று ஐந்து ஐந்து வகை வடிவங்கள் இருக்கின்றன என்பதையும் இதே பாஞ்சராத்திர ஆகமங்கள் தான் நமக்கு சொல்லித் தருகின்றன. இப்பொழுது கருடனுக்கும் பெருமாளுக்கும் இருக்கிற இரண்டாவது ஒப்புமை பார்ப்போம். பஞ்சாபிக்யர் என்பதனாலே வந்த ஒப்புமை. பஞ்சாபிக்ய என்பது கருடனுக்கும் இருக்கிறது, பெருமாளுக்கும் இருக்கிறது. அபிக்யா என்றால் பெயர் என்ற அர்த்தம். கருடனுக்கு ஐந்து பெயர்கள் இருக்கின்றன, ஐந்து வியூக மூர்த்திகள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர். அந்த பெயர்கள் என்ன என்றால், ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோம், சத்தியம், சுபர்ணன், கருடன், தாட்சன், வேகேஸ்வரன் என்று. பெருமாளுக்கும் ஐந்து பெயர்கள் இருக்கின்றன. முதலிலே மேலெழுந்து ஆபாத்தமாக சொன்னால் பரமூர்த்தி, வியூகமூர்த்தி, விபவமூர்த்தி, அந்தர்யாமி, அர்த்தாமூர்த்தி என்று. வேறு விதமாக சொன்னால் பஞ்ச பரந்த அபிக்யா அழகை கொண்டவன். அபிக்யா என்றால் சோபை, அப்படியும் ஒரு அர்த்தம் சொல்லலாம். இன்னும் கூட பெருமாளுக்கு ஐந்து பெயர்களே என்று கூட சொல்லலாம். அது என்ன என்றால், பெருமாளுக்கு முதலிலே ஐந்து ஸ்வரூப நிரூபக தர்மங்கள் இருக்கின்றன. சத்தியம், ஞானம், அனந்தம், ஆனந்தம், அமலம் என்று. பரம்பொருளானது சத்தியமாக இருக்கிறது, ஞானமாக இருக்கிறது, அனந்தமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, அமலமாக இருக்கிறது. இந்த பண்புகள் பரம்பொருளை தியானிக்கும் பொழுதெல்லாம் நாம் அனுசந்திக்க வேண்டிய பண்புகள். இவை ஸ்வரூப நிரூபக தர்மங்கள். பெருமாளுடைய ஸ்வரூபத்தையே இந்த பண்புகள் தான் நிரூபிக்கின்றன. அதனாலே இந்த ஐந்துக்கும் ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த ஐந்தை பற்றி ஸ்ரீபாஷ்யம் பேசுகிறது, இந்த ஐந்தை பற்றி ரகசியத்திரைத்தானம் பேசுகிறது, பல கிரந்தங்களிலே வருகின்றன பெருமாளுக்கு இந்த ஐந்தும் ஸ்வரூப நிரூபக தர்மங்கள் என்று. இப்பொழுது ஸ்வரூப நிரூபக தர்மங்களை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம் என்றால், முதலில் ஐந்து என்கிற சங்கை அங்கேயும் இருக்கிறது என்பதற்காக ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த ஐந்தும் அவனுக்கு ஐந்து பெயர்களாக இருக்கின்றன. சத்தியம் என்பது அவனுக்கு சத்யகா என்ற பெயரை கொடுக்கிறது. ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே சத்ய சத்யபராக்கிரமா என்ற இடத்திலே சத்யகா என்று ஒரு திருநாமம். அதே மாதிரி ஞானம் என்ற சொரூப நிரூபக தர்மம் இருக்கிறதே, அது அவனுக்கு ஆயிரம் திருநாமங்களிலே ஒரு நாமத்தை கொடுக்கிறது. சர்வஜ்ஞோ ஞானமுத்தமம் என்று ஞானம் என்றே அவனுக்கு பெயர். அனந்தன் என்று இருக்கிறதே, அது அவனுக்கு அனந்தன் என்றும் பெயர் உண்டோ.
வீரோ நந்தோ தனஞ்சயா. இந்த அனந்த ரூப அனந்த ஸ்ரீ என்பது கூட முக்கியமில்லை, அனந்தன் என்றே பெயர் இருக்கிறது. வீரஹ அனந்தஹ தனஞ்சயா என்ற இடத்துல ஆனந்தம் என்றிருக்கிறதே அதுவும் அவனுக்கு பெயராகத்தான் இருக்கிறது. ஆனந்தோ நந்தனோ நந்தஹ என்கிறது சகஸ்ரநாமம். அமலம் என்று ஒன்று இருக்கிறதே, ஹேயங்கள் எதுவும் இல்லாதவன், எந்த தோஷமும் ஒட்டாதவன், அபகத பாப்மா என்று, அது அனகஹ என்ற பர்யாய பதத்தினாலே சகஸ்ரநாமத்திலே சொல்லப்படுகிறது. அனகோ விஜயோ தேதா பாபஸ் பிரதிஸ்பர்ஜி என்று அர்த்தம் எழுதுகிறார். ஆக பெருமாளுக்கு ஐந்து சொரூப நிரூபக தர்மங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் அவனுக்கு ஒரு பெயரை கொடுக்கின்றன. சகஸ்ரநாமத்திலே ஐந்து பெயர்கள் இந்த சொரூப நிரூபக தர்மத்திலிருந்து வருகின்றன. அமலன் என்கிற இதே பெயர் அமலனாதிபிரான் என்ற பாசுரத்திலேயும் வருகிறது. இப்போ இது என்ன பார்த்தோம்? சத்யாத்யைஹி பஞ்சாபிக்யா. சத்யாத்யைஹி என்ற ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது, பஞ்சாபிக்யா என்று பின்னாலே வருகிறது. சத்தியம் முதலியவற்றினாலே ஐந்து பெயர் கொண்டவன் என்றால் அவனுக்கு ஐந்து பெயர் இருக்கிறது. அதிலே முதல் பெயர் சத்தியம் என்று கருடனுக்கு சொன்னோம் இல்லவா? அதையே அதே அர்த்தத்தையே பெருமாளுக்கும் சொல்லலாம். அவனுக்கு ஐந்து பெயர்கள் ஆயிரத்திலே மொத்தமாக இருக்கிற ஆயிரம் பெயர்களிலே ஐந்து பெயர்கள் தனித்து நிற்கின்றன. அதிலே முதல் பெயர் சத்தியன். ஏனென்றால் சத்தியன் என்றும் ஞானன் என்றும் அனந்தன் என்றும் ஆனந்தன் என்றும் அனகன் என்றும் இருக்கிற பெயர்களை இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சத்யாத்யைஹி பஞ்சாபிக்யா என்று பெருமாளுக்கும் சொல்லலாம், கருடனுக்கும் சொல்லலாம்.